கார்த்திகை மாத மூல நட்சத்திர தினமான இன்று சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தில் உலக நன்மைக்காக நடைபெற்ற மகா சுதர்சன ஹோமத்தில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர். திருச்சி மாநகரில் தலைமை தபால் நிலையம் அருகில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சஞ்சீவி ஆஞ்சநேய சுவாமி ஆலயத்தில் கார்த்திகை மாத மூல நட்சத்திர வைபவ தினமான இன்று மகா சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. திருக்கோவில் நிறுவனர் சுரேஷ் பட்டாச்சாரியார் தலைமையில் வேத விற்பன்னர்களை கொண்டு உலக நன்மைக்காகவும் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் நலம் பெற்றிடவும் இயற்கை சீற்றங்களால் மக்கள் பாதிக்கப்படாமல் மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டியும் காலை 10 மணி முதல் வேள்வி தொடங்கப்பட்டு நடைபெற்றது. தொடர்ந்து உலக நன்மைக்காக பட்டாச்சாரியார்களால் அனுமன் மூலமந்திரம் 1008 முறை பாராயணம் செய்யப்பட்டு மகாபூர்ணாகுதியுடன் ஹோமம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேய பெருமாளுக்கு ஹோமத்தில் வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டதுடன் பால், தயிர், பன்னீர், அரிசி மாவு, சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களை கொண்டும் அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு செய்தனர்.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ராய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோம நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே.
கேதுவே நமோ நம ஸ்வாகா. ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குருகலாய புதாய ச குரு சுக்ர சனீஸ்வர ராகுவே கேதுவே நமோ நம ஸ்வாஹா. ஆதித்ய கிரக தேவதாभ्यो நமக. ஆகச்ச ஆகச்ச ஆவாகயாமி. மனசுல நினைச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்க என்ன காரியம் நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை பூர்த்தி பண்ணி கொடுக்கக்கூடியவர் சஞ்சீவி ஆஞ்சநேயர் சுவாமி. சேவிச்சுக்கோங்க. இதம் விஷ்ணுர்சக்ரமே தேனாயுதே மரம் நமோ நமஸ்ய பாகுந்துரே. ஓம் இரண்யபாத்திரம் மது பூர்ணம் கதாதே மதுர்யோ சானேதி ஏகதா ஏகதா பிரம்ம உபகரதி ஏகதைவ யஜமான ஆயுஸ்தேஜோ ததாதி பூர்ணாகுதி உத்தமாஞ்சிவோமி சர்வம் வை பூர்ணாகுதிः சர்வமேவாப்னோதி. பூர்ணமித பூர்ணமித பூர்ணம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ சஞ்சீவி ஆஞ்சநேய பிரச்சோதயாய ஸ்வாஹா.
சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் தேவாய வித்மஹே வாயுபுத்திராய தீமஹி தன்னோ ஹனுமத் பிரசோதயாத்.
ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ சஞ்சீவி ஆஞ்சநேய பிரச்சோதயாத்.
ராஜாதிராஜாய பிரசித்ததாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் கமேஸ்வரை ஸ்ருணோதாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः.
நமோ வயம் வை சமே காமான் காமகாய மத்யம் சமேசோ வை ஸ்ரவணோதாத குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி நமக.
சுவாமி
ஆத்ய தீபாஞ்சலி சமர்ப்பயாமி. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.